ஏட்டி, ஒரு குண்டா சோத்தை போட்டுக்கிட்டு இப்படி தெரு தெருவா வந்து இங்கே உக்காந்து திங்கிறதுக்கு வீட்லயே வச்சு தின்னுபிட்டு வரலாம்ல. அப்படி என்ன அவசரம் உனக்கு?
அட நாலு முடி, அது வீட்டில் உக்காந்து தின்னா என்னால் சாப்பிடவே முடியல. இந்த மாதிரி கதை பேச்சுக்கிட்டு வந்து உக்காந்து தின்னா தான் எனக்கு நல்லா குண்டா குண்டாவும் சாப்பிட முடியுது பார்த்துக்க.
ஆமாம், இவ தின்றதுக்கே ஒரு ஆள் சம்பராரிக்கணும் மாட்டிருக்க. எம்பிட்டு இருந்தாலும் தின்னு அழிச்சிருவா தீனி மாடு. அந்த தீனி மாடு கிடக்குறா, அவ பேச்ச விடு. நீ என்ன கீதா, பூச்சணிக்காய் சோறு பூச்சணிக்காய் எங்கேருந்து வாங்கிட்டு வந்த? இல்லை செடியில் பூ காய்ச்சிச்சா? அந்தால வீட்டுக்கு போகிறனால விதை போட்டிருந்தேன், வேலியில் கொடி ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் அப்பப்போ காய் வைக்கும், பிச்சு பிச்சு காய்ச்சுவேன். அப்புறம் நிறையா வந்துச்சுன்னா விற்றுப்படுறது. இப்போ பொங்கலுக்கு வரும்ல, ஒரு 10 காயாட்டம் பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்குது. எப்படியும் பொங்கலுக்கு வந்துடும். உங்களுக்குலாம் எது வேணுமா, இல்லை கடையில் கொடுத்துட்டுமா? ஏன் கீதா, இம்புட்டு காய் காய்ச்சிச்சுன்னு சொல்கிற, ஒரு காய் ஏச்சும் கொடுக்கல பார்த்தியா? அம்புட்டு உஷார் நீலாம்.
அடியே ராணி, அவ கிடக்கா, அவ அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தரமாட்டா. அப்போ ஏற்பட்ட கஞ்சம் அவ. அவளாவது ஏச்சம் கொடுக்குறதாவது, நாம் ஏது இருந்தால் கொடுத்துட்டு போயிடுவோம். அவகிட்ட நீ ஒன்று வாங்க மாட்டே பார்த்துக்க.
அட உடனே ஆரம்பிச்சுக்காதீங்கடி ரெண்டு பேரும். இப்போ தான் ஒரு 5-6 காய் வந்துச்சு. சரி ஒரே ஆள் எம்புட்டு காயை காய்ச்சறத அப்படின்னு கடையில் 4 காய் கொடுத்தேன். உங்கள் நினப்பு இல்லை, நினப்பு இருந்தால் கொடுத்துருப்பேன். அது இல்லாமல் இந்த காயெல்லாம் நீங்கள் திங்க மாட்டோம் அப்படி இப்படின்னு நடிப்பீங்க. அதான் எனக்கும் நினப்பும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை. அதெல்லாம் நாங்களும் திம்போம் திம்போம். பூச்சணிக்காயோட அந்த அவரைக்காயை போட்டு கூட்டு வச்சோமா அம்புட்டு ருசியாகும் பார்த்துக்க. பொங்கலுக்கெல்லாம் ஒத்த பைசா தர மாட்டேன், எனக்கு சும்மா தான் கொடுக்கணும் அம்மா இப்பயே சொல்லிட்டேன் நான். ஆ பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்குதே, பொங்கலுக்கு வரோம் ஆளுக்கு ஒன்றா பிச்சு தாரேன். சும்மா சொன்னேன், காய்ச்சலாம் வேண்டாம்.
நீ கேட்டினாலும் நாங்கள் தார மாட்டோம்.
என்ன ராணி, காசோட உக்காந்துக்கிட்டு இருக்கிறியே, கடைக்கு எதுவும் போகணுமா, என்ன வாங்கணுமா, இல்லை பொங்கல் பர்ச்சேசிங் இப்பயே ஆரம்பிச்சிட்டியா? அது ஒன்றும் இல்லை, பால் பாக்கெட்டு காலியாகி போச்சு. சரி பால் கையோட வாங்கிட்டு வந்துடலான்னு போனேன். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க. சரி கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து உங்கள் கூட பேசிட்டு போகலான்னு நானும் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டேன் பார்த்துக்க. ஐயா பாக்கெட்டு பால் தான் வாங்குவியா ராணி? அந்த பாட்டியம்மா பால் ஊற்றுறாங்களா அவங்ககிட்டலாம் வாங்க மாட்டியா? இல்லை பால்காரன் வர அப்படியே அவங்கக்கிட்ட வாங்க வேண்டித்தானே? இந்த பால் பாக்கெட் தான் வாங்குவீங்களா நீங்கள்? எங்கே கீதா, அந்த பால்காரன் 1 லிட்டருக்கு 3 லிட்டர் தண்ணியை வச்சு வெறும் தண்ணியாக ஊற்றுறான். அந்த பாட்டி எப்பயாச்சும் தான் பால் இருக்குதுங்குது, எப்போ கேட்டினாலும் இல்லை காலி ஆகிட்டு அப்படிம்பாங்க. என்னத்துக்கு அவ்வளோ பாடுன்னு தான் நான் கடையிலே போய் பாக்கெட்டு பால் வாங்கிட்டு வந்துடுவேன். அது இல்லாமல் பாக்கெட்டு பால் கெட்டியாவுக்கும், அது இப்போ குடிச்சு பழகிட்டு இப்போ அது குடிச்சா தான் நல்லா இருக்குது.
இல்லை அம்மாட்டி ராணி, இந்த பாக்கெட்டு பால் தான் நல்லா இருக்குது. இந்த மாட்டுப்பால் அது என்னமோ இப்போலாம் ஒரு மொச்சை அடிக்கிற மாதிரி நம்ம பாக்கெட்டு பாலையே பழகிட்டு அது குடிச்சா அப்படி இது குடிச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரிவிக்காது, புதுசாக குடிக்கிறவங்கள சொல்கிறேன். நானும் முன்னிலாம் பத்திரக்காளியாக கிட்ட தான் பால் வாங்குவேன். காலையில் 1 லிட்டரு, சாயங்காலம் 1 லிட்டரு. இப்போ அவங்களுக்கு வத்தக்கரவி ஆகிட்டு இல்லை 2 மாசமா நானும் கடையில் தான் பாக்கெட்டு பால் வாங்கி குடிச்சு அது இப்போ நல்லா பழகிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்களா எல்லாத்துக்குமே பாக்கெட்டு பால் தான் பிடிக்குது. பால்கார்கிட்ட வாங்கலான்னா வேண்டாங்கிறாங்க, ஏச்சுறாங்க.
அது சரி. ஆமாம், பொங்கல் பறித்து தராங்களாம்மா, வாங்கிட்டீங்களா? இன்னும் வாங்கலையா? நான் நாளைக்கு தான் போகலான்னு இருக்கிறேன். ஒரே கூட்டமான கூட்டமாக இருக்குதாமே.
நானும் இன்னும் வாங்கலை பார்த்துக்க. நாளைக்கு போகும்போது என்னையும் விட்டு போயிடாதீங்க, ஒரு சத்தம் கொடுங்க, நானும் வந்துடுறேன். எல்லாம் ஒட்டுக்கா போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன் நெட்டவள்ளி நீ வாங்கிவிட்டியா?
ஏன் நாலு முடி, நான் உங்ககிட்ட சொல்லாமையே போய் வாங்குவேன். நாளைக்கு எல்லாம் ஒட்டுக்கா போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஏன் நாலு முடி, அந்த ஏனியை செத்த நேரம் தரையில நாளைக்கு இந்த மேலே செல்ஃபு எல்லாம் கொஞ்சம் ஒட்டரை அடித்து சாமானத்தெல்லாம் இறக்கிட்டு ஏற்ற வேண்டி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அது ஸ்டூல் போட்டு ஏறினா எட்ட மாட்டேங்குது, ஏணினா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
அட நீ எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ண நெட்டவள்ளி. அந்த ஏணி தேங்காய் பிடுங்கக்குள்ள இல்லைன்னா எப்போயாச்சும் விறகு வெட்டும் போது தான் தேவைப்படும். அது சும்மா தான் நிறுத்தி கிடக்கும். நீ எடுத்துகிட்டு போய் ஒட்டரை அடித்து சுத்தம் பண்ணிவிட்டு பொறுமையாக கூட கொண்டாந்துட்டா ஒன்றும் அவசரம் இல்லை பார்த்துக்க. ஏட்டி நெட்டவள்ளி, நாளைக்கு ஒட்டரை அடிக்கிற ஊட்ட சுத்தம் பண்ணுறேன்னு ஏணி மேலே ஏறி குரங்காட்டம் தொங்கிக்கிட்டு லேட் பண்ணிவிடாத, சீக்கிரமாக வா. ரேஷன் கடைக்கு ஓடிட்டு ஓடி வந்துருவோம், அப்புறம் கூட்டம் வந்து சேர்ந்துக்கிடுவாங்க.
ஆ அதெல்லாம் வந்துடுவேன் கரெக்டாக. அப்படியே நான் மறந்து போயிருந்தாலும் எனக்கு ஒரு போன் அடிங்க. நீங்கள் பாட்டுக்கு ஓடி போயிடாதீங்க விட்டுட்டு.
ஆ சரிடி.